Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் chicken gravy recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த டிஷ்ஷை ஈஸியாக செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். 2 கிலோ அளவுக்கு சிக்கனில் எப்படி கிரேவி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல 2 கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1 மணி நேரம் மேரினேட் ஆக வச்சுருங்க. அப்படியே க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமேலு 3 பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்திட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமேலு ஒரு 100 கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. ரெண்டுமே சேர்த்து ஒரு 100 கிராம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் மேரினேட் ஆகிறதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தலை, உங்களுக்கு வேணும்னா அதுலேயும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிக்கும், அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இது வரைக்கும் வதக்கணும். இப்போ இது கூடவே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். நம்ம மசாலா பவுடர் எல்லாமே இதுலேயே நம்ம சேர்த்தியாச்சு. அதனால் நம்ம பவுடர் ஐட்டம் எதுவுமே இப்போ சேர்த்துறதில்ல. லாஸ்ட்டாக மட்டும் ரெண்டே ரெண்டு பொருள் சேர்த்த போகிறோம். இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து பாருங்கள். இப்போ மறுபடியும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த சிக்கன்லேயே தண்ணி விட்டு வரும், அதுவே போதும் சிக்கன் வேகிறதுக்கு. நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே இந்த சிக்கன் வெந்துடும், நல்லா சாஃப்டாக வேகும். இப்போ இது கூட ஒரு 3 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்திக்கலாம். இது நல்லா கிரேவி கிடைக்கும், அதனால சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ சீக்கிரமே வெந்துடும். இப்போது மிக்ஸ் பண்ணி விடுங்க. மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சிக்கன்லேருந்து வர தண்ணியிலேயே சிக்கன் வெந்துடும். நம்ம தண்ணி சேர்த்த வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக 2 பவுடர் சேர்த்தணும்னு சொன்னேன்ல, அந்த பவுடர் சேர்த்திடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்திக்கோங்க. வறுத்து பவுடர் பண்ண ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன். அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர் சேர்த்திக்கோங்க. இது லாஸ்ட்டாக சேர்த்தும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா கம கமன்னு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஈஸியான மெத்தடும் கூட. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.